ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு அடுத்த பத்ரிஜியோட முத்தோட சந்திக்கிறேன் உங்களை. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பத்ரிஜியோடது மெசேஜை படிக்கலாம். ஹைதராபாத்ல இருந்து எழுதியிருக்காரு அவரு. 18 ஜனவரி 2016 எழுதியிருக்காங்க. ஸோ ஆங்கிலத்துல purpose of life. What is the purpose of life? The purpose of life is to enjoy. There is no other purpose. How do you enjoy? Through the body physical, enjoy the great pleasure of five senses. Senses five. Through the body emotional, enjoy the great pleasure of mind. Through the body intellectual, enjoy the great pleasure of learning. Enjoy the great pleasure of intellect. Through the body spiritual, enjoy the great pleasure of meditation. Through the body cosmic, enjoy the great pleasure of giving. Giving enjoyment to other beings, giving entertainment to other beings, giving enlightenment to other beings. The purpose of life is to fulfill the purpose of life. Enjoyment through the body, enjoyment through the mind, enjoyment through the intellect. So இதுதான் மேம், இதுதான் இன்னைக்கோட மெசேஜ். இதோட தமிழாக்கத்தை பார்க்கலாம். வாழ்க்கையின் நோக்கம் என்ன? வாழ்க்கையை அனுபவிப்பதே வாழ்க்கையின் நோக்கம். வேறு எந்த நோக்கமும் இல்லை. நீங்கள் எப்படி அனுபவிப்பீர்கள்? உடல் ஸ்தூல உடல் மூலம், உடல் ஸ்தூலம் மூலம் 5 புலன்களின் பெரும் இன்பங்களை அனுபவிக்கவும். புலன்கள் எத்தனை? 5. உடல் உணர்ச்சி மூலம் மனிதன் பெரும் இன்பங்களை அனுபவிக்கவும். உடல் அறிவு, அதன் மூலம் கற்றலின் பெரும் மகிழ்ச்சியை அனுபவிக்கவும். புத்தியின் பெரும் மகிழ்ச்சியை அனுபவிக்கவும். உடல் ஆன்மீகம், அதன் மூலம் தியானத்தின் பெரும் இன்பத்தை அனுபவிக்கவும். உடல் பிரபஞ்சம், அதன் மூலம் கொடுப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கவும். மற்ற உயிரினங்களுக்கு இன்பத்தை கொடுத்து, மற்ற உயிரினங்களுக்கு பொழுதுபோக்கு அளித்து, மற்ற உயிரினங்களுக்கு அறவொளி ஞானத்தை தந்து வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்றுவதே வாழ்க்கையின் நோக்கம். உடல் மூலம் இன்பம், மனதின் மூலம் இன்பம், அறிவு மூலம் இன்பம். நண்பர்களே, இங்க 5 வகையா நம்ம எப்படி என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் கேட்போம் இல்லையா? ஸோ நம்மளோட வாழ்க்கையின் நோக்கம் என்ன, இங்க வருகையின் நோக்கம் என்ன? ஞானம் கத்துக்கணும், என்லைட்டன்மெண்ட் ஆகணும். இது வந்து என்ன சொல்றதுன்னா அடிப்படையான ஒரு விஷயம். இங்கிருந்து இந்த பூலோகத்துல வந்து நம்ம பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரலையும் எதுக்காக வரோம் அப்படின்றது இது.
ஓகேங்களா? நம்மளோட கான்ஷியஸ், அதாவது உணர்வு நிலை வந்து விரிவடையும். அதுக்காக தான் ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு உலகத்துல போய் பிறந்து கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தன்னோட சைத்தன்யத்தை விஸ்தரிச்சுக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் நம்ம இந்த பூமிக்கு வருது. அது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அங்க இடத்துல எல்லாம் அதை விட முக்கியமானது என்னன்னா ஆனந்தமா வாழ்றது. ஆனந்தத்தை தவிர வேற நமக்கு நோக்கம் கிடையாது. ஆனந்தமா இருப்பதுதான் நோக்கம். சோ ஸ்தூல உடல் மூலமா எப்படி நம்ம ஆனந்தமா இருக்கிறது? நம்மளோட 5 பொறிகள் இருக்கு இல்லையா? கை, கால், அதாவது கண், மூக்கு, வாய், செவி, அப்புறம் வந்து நம்மளோட சரீரம். அதோட 5 புலன்களாலையும் நம்ம வந்து சுகங்களை அனுபவிக்கிறது, நல்ல பாடல்களை கேட்கறது, நல்ல படங்களை பார்க்கறது, இல்லைன்னா வந்து நல்ல இயற்கையான சூழலை பார்க்கறது, நல்ல மனிதர்களை பார்க்கறது கண்களுக்கு இன்பம் இல்லையா? நல்ல சுவாசனை உள்ள மலர்களை முகர்வது நம்ம மூக்குக்கு ரொம்ப இன்பம், ஆனந்தத்தை அளிக்குது இல்லையா? நல்ல சுவையான உணவு, அந்த சுவையான உணவு நம்ம உண்ணும் போது நம்ம நாவுக்கு வந்து ரொம்ப வந்து ஆனந்தத்தை தருது இல்லையா? நம்ம அம்மாவோட ஸ்பரிசம், அப்பாவோட ஸ்பரிசம், அன்பானவர்களோட ஸ்பரிசம் எல்லாமே வந்து நம்மளோட இந்த உடலுக்கு இன்பத்தை ஆனந்தத்தை கொடுக்கும். இந்த 5 புலன்களால நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கணும். நண்பர்களே, இங்க ஆனந்தத்தை அனுபவிக்கணும். ஆனந்தம் தான் வாழ்க்கை எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல வந்து சூட்சமம் என்னன்னா, அந்த ஆனந்தம் மத்தவங்களோட ஆனந்தத்தை கெடுக்காம இருக்கணும், எந்த வகையிலும் தடை செய்யாம இருக்கணும், மத்தவங்களோட துன்புறுத்தி நம்ம ஆனந்தம் பெறது இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இது சொல்லப்படாத விதிகள்ல, ஏன்னா சத்திய பாதையில நடக்கணும்ன்றது பேசிக் விதி. கீழே போய் கடைசியா சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா? அதை படிச்சாலே எல்லாத்துக்கான ஆன்சர் கிடைச்சிடும் நமக்கு. உணர்ச்சிகள் மூலம் இன்பம், அதாவது மனதால வந்து நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிறது, மனது மூலமா நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கிறது. நல்ல நம்ம வந்து இந்த 5 பொறிகளால நம்ம வந்து ஆனந்தத்தை அனுபவிக்கும் போது நம்ம மனசுமே வந்து ரொம்ப குதூகலிக்கும் இல்லையா? ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கும், மன திருப்தியா இருக்குப்பா இந்த சாப்பாடு சாப்பிட்டதுல மனசும் திருப்தி அடையும் இல்லையா? நல்ல ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம், இல்ல மேட்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்பா மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மனதாலையும் நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கணும். அந்த மாதிரி நல்ல விஷயங்களை, நல்ல ஒரு சத்சங்க கேட்டுட்டு வந்தோம், அதுல நிறைய நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான பாடங்கள் எல்லாம் ரொம்ப எளிமையா சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு மன நிறைவோட இருக்கும் நமக்கு. அதெல்லாம் மனதால அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள். அப்புறம் அறிவு மூலியமா நம்ம அன்னைக்கே பார்த்தோம் இல்லையா பத்ரிஜி, தினம் தினம் ஏதாவது புதுசா கத்துக்கிட்டே இருக்கணும். அந்த கத்துக்கிட்டே இருக்கிறது, அப்புறம் அந்த கத்துக்கிறதுல வந்து நம்ம வந்து அதை செயல்முறைப்படுத்தும் போது வர பிரச்சனைகளை நம்ம கையாளுற விதம், அதெல்லாம் அறிவுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்விஸ்ட் இருக்கணும், டேர்ன்ஸ் இருக்கணும். ரொம்ப நம்ம வந்து நம்மளோட ஞானத்தை சோதிக்கிற மாதிரி வேலைகள் செய்யும் பொழுதெல்லாம் நம்மளோட வந்து அறிவு வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படும். ஏன்னா அறிவுக்கு தீனின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சேலஞ்சிங்கா இருக்கிற ஒர்க்ஸ் பண்ணும்போது கிரியேட்டிவா, அதாவது நம்ம வந்து வரையறதோ இல்ல சில பல கலர்களை சேர்த்து இன்னொரு நிறத்தை கொண்டு வர்றது, அதை வந்து வேற வேற யுக்திகளை பயன்படுத்தி புதிய முயற்சி பண்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அறிவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும், ஆனந்தத்தை குடிக்கும் அறிவுக்கு. புதுசா கத்துக்கிறது, புது விஷயங்களை செய்யறது. நீங்க டெய்லி போற ரோடே இல்லாம, ஏன்னா டெய்லி நீங்க ஒரே பாதையில போயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த ரோடு பழகிடும், சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிடும், ஆழ் மனதுல நல்லா பதிஞ்சிரும். நீங்க யோசிக்கவே வேண்டாம், இந்த இடத்துல பள்ளம் இருக்கு, இந்த இடத்துல வந்து ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, நமக்கு நல்லாவே தெரிஞ்சிரும். எந்த இடத்துல இருந்து யார் எப்படி வருவா, இந்த இடத்துல குழந்தைங்க விளையாடுமா அப்படின்றதெல்லாம் ஆழ் மனசுக்கு நல்லா தெரிஞ்சிரும். நீங்க வந்து கவனமே செலுத்தலைன்னா கூட சீரா போய் சேர்ந்துருவோம். அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட அவேர்னஸ் வந்து ஓட்டுறதுலயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன செயல் செய்யறோமோ அதுல இணையும் போதுதான் அது யோகமா மாறும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும், நம்ம தொடர்ந்து வேற வேற பாதைகளை போகணும். வேற வேற பாதைகள்ல போகும்பொழுது நம்மளோட உணர்வு நிலை பாத்தீங்கன்னா எங்க இருக்கும், நம்மளோட மனது எல்லாமே நம்ம ஓட்டுற இடத்துல இருக்கும், போற பாதையில இருக்கும். அந்த மாதிரி நடக்கும் பொழுது முதல்ல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும் நமக்கு. வந்து என்னடா புது ரோட்ல போறோமே, நம்ம விழிப்புணர்வோட இருக்க வேண்டியது இருக்கே. விழிப்புணர்வோட இருக்கிறது வந்து முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எல்லா விஷயத்துலயும் விழிப்புணர்வோட இருக்கணுமா அப்படின்னு யோசிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுவே வந்து டிவியை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும், நம்ம வந்து அது வந்து சாப்பிட்ட மாதிரியும் தெரியாது, நம்ம பொழுதை நல்லா கழிச்ச மாதிரி இருக்கும். பட் அது நல்லது கிடையாதுன்னு நமக்கு தெரியும். நம்ம சாப்பிடும்போது இருக்கிற சாப்பாட்டுல அந்த வந்து ஐம்புலன்களாலையும் அதை நுகர்ந்து சாப்பிடணும், ரசிச்சு சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிதான் நம்ம போற பாதையில வேற வேற பாதை எடுத்துட்டு போகும் பொழுது அந்த அறிவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பாருங்க, அது எவ்வளவு நல்லா இருக்கும்ன்றது தெரியும். உடல் ஆன்மீகம், ஆன்மீக உடல்ல வந்து எப்படி நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கிறது? தியானம் செய்ய செய்ய ஆன்மா வந்து ஆனந்தமா இருக்கும். தியானம் செய்யும் பொழுது முதல்ல கொஞ்சம் உடலுக்கு அசௌகரியமா இருக்கும், மனதுக்கு அசௌகரியமா இருக்கும், புத்திக்கு சும்மா உட்காரவே முடியாது, புத்திக்கு அதுக்கும் அசௌகரியமா இருக்கும். இந்த மூணும் தாண்டிய நிலையில தான் நம்ம ஆன்மா அப்படின்றதே நமக்கு புலப்படும். ஆன்ம நிலையில ஆன்மாக்கு எது ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து தியானம் செய்யறதால மட்டுமே ஆனந்தம் அடையும். ஆன்மாவை தியானம் செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கிற விஸ்வசக்தி ஆன்மாக்கான உணவு அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? அப்போ அது உணவு கொடுக்கும் பொழுது, ஆன்மாக்கான உணவு கொடுக்கும்போது அது ஆனந்தத்தை தளிக்குது. சோ நம்ம தியானம் பண்ணும் பொழுது நம்ம இருக்கிற அந்த பேரானந்த நிலை ஆன்மாவுக்கு மிக மிக ஆனந்தத்தை கொடுக்கும். ஆன்மா ஆனந்தமா இருக்கும் பொழுது நம்ம ஆன்ம நிலையிலேயே நம்ம வாழ்க்கையை நடத்தலாம். ஆன்ம நிலையில வாழ்க்கை நடத்துறதுன்றது பத்ரிஜி ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லியிருப்பாங்க. நீ இறந்ததுக்கு அப்புறம் உனக்கு எல்லாமே தெரியும், எல்லா ஞானமும் இருக்கும், நீ யாருன்றது தெரியும், நீ கடவுள் அப்படின்றத உணர்வ. ஆனா அது முக்கியம் கிடையாது. அங்க போனதுக்கு அப்புறம் எவனுக்கும் ஞாபகம் வரும், எல்லாருக்கும் ஞாபகம் வரும், அது முக்கியம் கிடையாது. இங்க இருக்கும் பொழுதே, இந்த பௌத்திக உடல்ல இருக்கும் பொழுதே நீ கடவுள் அப்படின்றத உணர்ந்து அந்த ஆன்ம நிலையில உன்னோட வாழ்க்கைய வாழ்றதுதான் இருக்கிறதுலயே சிறந்த விஷயம். அதுதான் வந்து முக்தி, அதுதான் வந்து அறவொளி ஞானத்தோட வாழ்ற வாழ்க்கை அப்படின்னு பத்ரிஜி சார் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சி உடல்ல வந்து நிறைய நல்ல நண்பர்களோட இருக்கிறது, உறவினர்களோட இருக்கிறது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இங்க இருக்கிற எல்லா உறவுகளுமே மாயை, எல்லா உறவுகளும் தாய் உட்பட, தாய் அப்படின்ற பந்தம், சேய் அப்படின்ற பந்தம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாயை. இந்த ஜென்மத்துல நமக்கு தாயா இருக்கிறவங்க அடுத்த ஜென்மத்துல நமக்கு மாமியாரா வரலாம், மாமனாரா வரலாம். இந்த ஜென்மத்துல நமக்கு தந்தையா இருக்கிறவங்க அடுத்த ஜென்மத்துல அண்ணனா வரலாம், புருஷனா வரலாம். ஆனா மாறிக்கொண்டே இருக்கும். இவங்க இப்படி இந்த ஜென்மத்துல இங்க நம்ம கூட இருந்தவங்க அடுத்த ஜென்மத்துல வேற ஒரு உறவுல நமக்கு வேற ஒரு இடத்துல இருப்பாங்க. நம்மள வந்து கஷ்டப்படுத்துறவங்களா கூட இருக்கலாம். இந்த ஜென்மத்துல பார்த்து பார்த்து நம்மள வளர்த்தவங்க அடுத்த ஜென்மத்துல நமக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய நிலைமையிலும் இருக்கலாம். அதை நம்ம தான் எல்லாத்தையும் டிசைன் பண்ணிட்டு வரோம் இல்லையா? ஆனா இதுல மாறாத உறவு அப்படின்றது நிரந்தரம் இருக்கக்கூடியது சத்தியமான உறவு என்னன்னு கேட்டீங்கன்னா நண்பன். அதுக்காக தான் நண்பர்கள் மாஸ்டர் பத்ரிஜி வந்து எப்பயுமே வந்து my dear friends, my dear ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்வாரு. என்ன உன்னோட நண்பனா ஏத்துக்கோ. கிருஷ்ணரும் அதே தான் சொல்லிட்டு இருந்தாரு இல்லையா? நம்ம வந்து பத்ரிஜி வந்து பாத்தீங்கன்னா எல்லா உறவுகளுமே மாயை, நண்பனை தவிர. நட்பு அப்படின்ற உறவு மட்டுமே நிரந்தரமானது, நிலையானது. இந்த உலகத்துல மட்டும் இல்லை, எல்லா உலகத்திலயும், மேல் உலகத்திலயும், ஆன்மன் உலகத்திலயும், எல்லா உலகத்திலயும் இருக்கக்கூடிய உறவு நட்பு மட்டுமே. அதனால நட்புறவோடு நம்ம வந்து தாயா இருந்தாலும் குழந்தைங்க கிட்ட நட்புறவோடு இருக்கணும், தந்தையா இருந்தாலும் சரி, அம்மா அப்பா கிட்ட இருந்தாலும் சரி, எல்லா உறவுகளையும் இங்க இருக்கிற அது மாயை. நட்போடு பழகணும். நட்போட பழகுறது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். நட்பின் இலக்கணம் வந்து தமிழகத்துல சொல்லாதவங்க ஆளே கிடையாது இல்லையா? சோ எத்தனை எத்தனையா யுகங்களா நட்பை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த நட்புக்கு தேவையான இலக்கணத்தோட நம்ம நடந்துக்கணும் எல்லா உறவுகள் கிட்டையும். இந்த உறவுகள் அப்படின்றது மேல் இருக்கிற பூச்சு, அதாவது நம்மளோட சாயம் குளிச்சா வெளுத்துரும் இல்லையா? நம்ம போட்டிருக்க இந்த மேக்கப், அதாவது இந்த ஜென்மத்துக்கான போட்டிருக்க மேக்கப் தான் அம்மா, அப்பா, தாய், தந்தை, வந்து சாரி அம்மா, அப்பா, தங்கை, அண்ணன், அப்படி மாமனார், மாமியார் எல்லா உறவுகளுமே நம்ம பூசிட்டு இருக்க ஒரு மாயை. ஓகேங்களா? அது வந்து குளிச்ச உடனே கலைஞ்சு போயிடும். அதாவது இறந்த உடனே கலைஞ்சு போயிடும். ஆனா கலையாத ஒரே ஒரு உறவு நட்பு மட்டுமே. நட்பின் இலக்கணத்தோட எல்லா உறவுகள்கிட்டையும் நம்ம நடந்துக்கணும். ஓகேங்களா? அப்புறம் உடல் பிரபஞ்சம். பிரபஞ்ச உடல் அப்படின்றது வந்து எதால வந்து ஆனந்தம் அடையுது அப்படின்னு சொன்னா, கொடுப்பதால மட்டுமே மகிழ்ச்சியை அனுபவிக்கிறது தான் நம்ம வந்து பிரபஞ்ச உடல். பிரபஞ்ச உடல் வந்து கொடுப்பதுனால மட்டும் எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாமே கொடுக்கணும். என்னென்ன கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும்? மற்ற உயிரினங்களுக்கு இன்பத்தை கொடுப்பது. இப்ப பாத்தீங்கன்னா மற்ற மனிதர்கள் எழுதல பத்ரிஜி தெளிவா சொல்லியிருக்காங்க, மற்ற உயிரினங்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பது பிரபஞ்ச உடல். நம்மளோட பிரபஞ்ச உடல், அதாவது ஆன்ம உடலையும் தாண்டிய நிலை பிரபஞ்ச உடல். இந்த பிரபஞ்ச உடல் எப்போ ஆனந்தமா இருக்கும்? நமக்கு 7 உடல்கள்ல பிரபஞ்ச உடல்னு ஒண்ணு இருக்கும். அது எப்போ ஆனந்தம் அடையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடுப்பதனால மட்டுமே. என்னென்ன கொடுக்கணும்? மற்ற உயிரினங்களுக்கு இன்பத்தை கொடுக்கணும், மற்ற உயிரினங்களுக்கு பொழுதுபோக்கை கொடுக்கணும், மற்ற உயிரினங்களுக்கு என்லைட்டன்மெண்ட்டுக்கு தேவையான விஸ்டத்தை கொடுக்கணும். அதாவது அற ஒளி அடையறதுக்கு நான் தேவையான ஞானத்தை நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ எல்லா உயிரினங்களையும் ஒன்றாகவே மதிக்கிறார் பத்ரிஜி. அதுதான் உலக நீதியும் இல்லையா? இயற்கையும் அதுதான் சொல்லுது. இயற்கைக்கு எல்லாருமே ஒண்ணு. எல்லா விலங்குகளும், எல்லா மனிதர்களும், பறவை இனங்களும், பூச்சிகள் எல்லாமே ஒண்ணுதான். அதுதான் பத்ரிஜி ரொம்ப அழகா இந்த இடத்துல வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் அப்படின்றது இல்லாம, மனிதர்களும் சொல்லாம எல்லா உயிரினங்களுக்கும் அப்படின்னு சொல்லி மற்ற உயிரினங்களுக்கு என்ன கொடுக்கணும்? நம்ம சந்தோஷத்தை கொடுக்கணும். நம்ம கொடுக்குறோமா அப்படின்னு நம்மள நம்ம செக் பண்ணிக்கணும். நம்ம வந்து புலால் உண்ணும் பொழுது மற்ற உயிரினங்களுக்கு இம்சைய கொடுக்குறோம். முதல்ல அது நிறுத்தணும். இல்லைன்னா கர்மா பேக்கேஜ் வந்து தினம் தினம் வந்து 2 மடங்கா ஏறிட்டு போயிட்டே இருக்கும். நீங்க ஒரு மூட்டை சுமக்குறீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க புலால் உணவு உண்ணீங்களோ சமைச்சிங்களோ அதுக்கான எந்த செயல்பாட்டுல நீங்க ஈடுபட்டிருந்தாலும் உங்களோட கர்மாவோட பேகேஜ் 2 மடங்கா உயர்ந்துகிட்டே போகும். உங்களால சுமக்க முடியுமான்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அதான் பிரபஞ்ச உடல், அதாவது ஒவ்வொரு உடல் நிலையும் பாத்துக்கோங்க. நம்ம வந்து சரீரத்தால நம்ம வந்து அனுபவிக்கிற வந்து இன்பத்தை விட மனதால அனுபவிக்கிறது ரொம்ப சிறந்தது இல்லையா? மனதை விட ஞானத்தால அறிவால அனுபவிக்கிறது ரொம்ப சிறந்தது. அதையும் தாண்டி ஆன்மாவால அனுபவிக்கிறது சிறந்தது. அப்ப பிரபஞ்ச உடலால நம்ம வந்து ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு இருக்கிறதுலே ஹையஸ்ட் லெவல் ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ன பண்ணணும்? மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், மத்தவங்களுக்கு பொழுதுபோக்கு நம்ம கொடுக்கணும். இன்னொருத்தர் வந்து சந்தோஷமா ஆனந்தமா நம்ம கூட பொழுத கழிச்சாங்கன்னா அப்போ பிரபஞ்ச உடல் நம்ம வந்து ஆனந்தம் அடையுது. நம்ம கூட இருக்கும் பொழுது ஆனந்தமா ஒருத்தர் உணர்றாங்க. அதாவது நல்ல ஜோக் அடிச்சு சிரிச்சு பேசி அவங்களோட கவலைகள் எல்லாம் மறந்து நம்ம கூட இருக்கிற நேரம் அவங்க ஆனந்தமா இருக்கணும். அது இல்லாம நம்ம கூட இருக்கிற நேரத்திலேயே சீண்டிக்கிட்டே இருக்கணும். உனக்கு அங்க பிரச்சனை இருந்ததுல்ல, அது என்ன ஆச்சு? அவங்க பிரச்சனைகளை கேட்கும் போது உள்ள ஒரு மனசு சந்தோஷம் அடையுதா அப்படின்னு பாத்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப கீழ்த்தனமான விஷயம். நம்ம வந்து எதை நோக்கி என்லைட்டன்மெண்ட் நோக்கி பயணப்பட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது முக்தியை நோக்கி, அதுக்கு நேர் எதிரான பாதையில இருக்கு அந்த விஷயம். மத்தவங்களோட கஷ்டத்தை நம்ம இன்பமா ரசிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னமோ அச்சோ பாவமே இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கே, அதுவே அப்படி ஐயோ பாவமே நினைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு பத்ரிஜி. அப்படின்னு நம்ம நினைச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா அதுவே ரொம்ப கீழ்த்தனமான விஷயம். ஆனா உள்ளுக்குள்ள ரசிப்போமா நம்ம அந்த சாடிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஓகேங்களா? சோ உடல் மூலம் இன்பம், மனது மூலம் இன்பம், அறிவு மூலம் இன்பம், எல்லா இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடியதே இந்த வாழ்க்கை. வாழ்க்கையின் தத்துவத்தை நோக்கத்தை நிறைவேற்றுவதே இந்த வாழ்க்கையின் நோக்கம். வாழ்க்கையின் நோக்கம் வேற எதுவுமே கிடையாது. இந்த வாழ்க்கையின் நோக்கம் இப்ப பத்ரிஜி சொல்லியிருக்காருல்ல, அதை நிறைவேற்றுறது மட்டுமே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கும். நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.